Allah Bali. என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நல்ல செய்தி உனக்காக சொல்லுகிறேன். இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து உன்னை தேடி வந்து சேரும். எத்தனையோ நாளாக காத்து கொண்டிருந்தாய் இந்த செய்திக்காக. இன்று காலை நீ வீட்டை விட்டு பணிக்காக புறப்பட்டு செல்லுகின்ற அதற்கு முன்பாக என்னை வணங்கிவிட்டு செல்லுகிறாய். செல்லுகின்ற பொழுது, அப்பா, இன்றைய தினம் எனக்கு நல்ல தினமாக அமைய வேண்டும் என்று என்னிடத்தில் உன்னுடைய பிரார்த்தனையை வைத்துவிட்டு செல்லுகிறாய். இன்று மதியம் நீ பணிபுரிகின்ற அந்த இடத்திற்கு சென்று சில நேரங்களிலேயே ஒரு அழைப்பு உனக்கு வரும். ஒரு அழைப்பு ஒரு முக்கியஸ்தரிடத்திலிருந்து, ஒரு முக்கியமான நபரிடத்திலிருந்து உனக்கு ஒரு அழைப்பு வரும். அந்த அழைப்பு உனக்கான நல்ல அழைப்பாக, நல்ல செய்தியாக, நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த அதே வேலை முடிந்து நீ மகிழக்கூடிய நல்ல செய்தியாக, உன்னை உற்சாகப்படுத்த, உன்னை மகிழ்ச்சி அடைய வைக்க, உன்னை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்ல ஒரு நல்ல செய்தியாக அந்த செய்தி வந்து உன்னை சேரும். அந்த செய்தியை உன் குடும்பத்தாருக்கு உடனடியாக நீ சொல்வாய். நீ சொன்ன உடனே அவர்கள் மகிழ்வார்கள். அந்த வெற்றி செய்தி உனக்கான வேலையாக இருக்கலாம், உனக்கு வரவேண்டிய பணமாக இருக்கலாம், உனக்கு இத்தனை காலம் முயற்சி செய்து முடியாத அந்த விஷயம் இன்றைக்கு முடிந்திருப்பதாக அமையலாம். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நபர் உன்னை வந்து பேசலாம். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் உனக்கு இருக்கப் போகிறது. அப்பா அதை உனக்கு நான் சொல்லுகிறேன், ஆணித்தரமாக சொல்லுகிறேன். இந்த நாள் இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக, வெற்றி நாளாக, வெற்றி திருநாளாக, உன்னால் மறக்கவே முடியாத ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உனக்கு அமையப் போகிறது, அமையப் போகிறது. அப்பா சொல்லுகிறேன், அப்படியே நடக்கும், அப்படியே நடக்கும். நம்பி இரு, நம்பி இரு. கண்டிப்பாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.
உன்னோடு தான் நான் வந்து கொண்டிருக்கிறேனே, பிறகு ஏன் சஞ்சலம், பிறகு ஏன் பயம், பிறகு ஏன் பயம்? நான் இருக்கிறேன், நிழலாக இருக்கிறேன், நிஜமாக இருக்கிறேன், இல்லாத உருவாக இருக்கிறேன், இருக்கின்ற உருவாக இருக்கிறேன். நானே உனக்கு எல்லாமாகவும் இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.